மொதல் சீனே mgr படத்தில் நீங்கள் ஒன்றும் கவலையப்பட்டுக்க வேணாம், எனக்கு பிடிச்ச கம்மங்குளம் வெங்காயம் இருக்காமா இருக்குது அப்படின்னு. அதை கொடுத்தோன்னு அதை குடிச்சிட்டு சாப்பிட்டேன். ஆஹா அம்மா. இப்போ தாய்மார்கள் நம்ம குடிக்கிற கம்மங்குளம் குடிச்சிட்டு தான் வாத்தியார் இருக்கார். நடிப்புங்கிறத ஒரு செகண்டரி, இதை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வரணுங்கிறத ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இருந்தார். பொழப்பு வேற எங்கேயோ பார்த்துட்டார். நடுமத்தில் காங்கிரஸ் பெருசாக வருன்ற ஒரு சந்தேகம் இருக்கும். வந்தபோது தான் அண்ணா என் தலைவர் காமராஜர் என் வழிகாட்டின்னு ஒரு கேம் ஆடினார். அதில் அடையாளம் தெரியாமல் போனது mgr. மரியாதை இறங்கி அண்ணா இருக்கிறவன்னு வாலாட்டல.
rajinikanth கூட வந்து எவ்வளவுதான் பிஸியான ஷெட்யூல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் பெரிய இடத்து ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னாலே அங்க போய் டான்ஸ் ஆடுவாரு, கண்டிப்பா அந்த இடத்துல கலந்துக்குவாரு அப்படின்றாங்க. சரிங்களா?
வேலை வெட்டியெல்லாம் சும்மா உட்காந்துருக்காரு. பெரிய பணக்கார வீட்டில் கூப்பிடுறாங்க. 2 கோடி ரூபா கொடுத்தாங்களாமே அம்பானி வீட்டு கல்யாணத்தில். ஏம்மா டெண்டுல்கர் ஏதாவது ஒரு இயற்கை ஒரு புயல் அடித்த போதோ ஒரு வெள்ளம் வந்த போதோ டெண்டுல்கர் ஒரு ரூபா கொடுத்தாருன்னு எங்கேயாவது காட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல,
ஒரு கிரிக்கெட் பிளேயர் எவனையாவது காட்டுங்க பார்க்கலாம். நாகப்பட்டினத்தில் புயல் அடித்த போது விம்பிள்டன் சாம்பியன் 4 தடவை சாம்பியனாக இருந்த ஃபெடரர் வந்தாமா, உலகம் பூரா ஆடுற ஆட்டம், வெறும் இந்தியாவில் 4 ஸ்டேட்டில் ஆடுற கிரிக்கெட் ஆட்டம் இல்லை. விளம்பரத்துக்காக இதை டைவர்ஸ் பண்ணுறது, அப்புறம் அசிங்கமாக இருக்கிற ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை அசிங்கமாக இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூஸ் வேணும், செய்திகள் வேணும்.
விளம்பரம். அதாவது சரவணா ஸ்டோர்ஸோட ஓனர் வந்து ஸ்னேகாவோட சிரிப்புக்காகவே ரொம்ப நாள் அடிமையா இருந்தாரு. இப்போ அவரு தான் வந்து ஸ்னேகாலயா சில்க்ஸ் அப்படின்னு டி நகர்ல ஓபன் பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் ஒர்க்கர் அப்படின்றாங்க. இது உண்மையா sir?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் மக்களை, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் dr kantharaj. வணக்கம் சார். சினிமால அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா வில்லனா வரவங்களை வந்து இந்த சமுதாயம் வந்து ஒரு மாதிரி பார்க்கும். ஏ வில்லி, இவன் வந்து வில்லி அப்படின்னு சொல்லி பார்ப்பான். பட் இப்போ இருக்க கரண்ட் சினாரியோல பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில வில்லன் தான் வந்து டாப்ல இருக்காங்க. அதே மாதிரி இப்ப ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து வில்லியா நடிச்சாங்கன்னா அவங்க செம்ம ஃபேம் ஆயிடுறாங்க. உதாரணத்துக்கு சொன்னா நம்ம பழைய படம் படையப்பால பாத்தீங்கன்னா நீலாம்பரி கேரக்டர் எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, ரஜினியுமே தூக்கி சாப்பிடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வந்து இண்டஸ்ட்ரி போயிட்டு இருக்கா சார்?
இல்லை இல்லை, கதைகள் அது ஆன்டி ஹீரோ கதைகள் எல்லா காலத்திலுமே வந்துருக்கு. அதான் அது நீங்கள் ஆன்டி ஹீரோவாக நடிக்காதுன்னு எடுத்துக்க பார்த்தீங்கன்னாக்கா mgr எந்த காரணத்தை முன்னிட்டு ஆன்டி ஹீரோவாக நடிக்க மாட்டார்.
அதான் ஒரு ஸ்டபன் மைண்ட் என்ன அந்த மாதிரி காட்ட முடியாதுன்னு.
தன்னை வந்து யோக்கியனாக காட்டுறதை அவர் குறியாக வச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆ
நடிப்புங்கிறத ஒரு செகண்டரி, இதை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வரணுங்கிறத ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இருந்தார். பொழப்பு வேற எங்கேயோ பார்த்துட்டார். இதை விட பெருசாக வளரணுங்கிற எண்ணத்தில் போய் அவர் ஆன்டி ஹீரோவை நடித்தது ஒரே ஒரு படம், ஆசை முகம்னு ஒரு படம்.
ம்
அதில் வந்து 3 ரோல் வரும்.
ம்
அதில் ஒரு ரோலில் வில்லனாக வருவார். அதை அவர் சரியாக பண்ணல. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆரம்ப காலத்து படங்களில் வந்து பணக்காரின்னு ஒரு படத்தில் வந்து வில்லனாக வருவார்.
ம்
வில்லனா வருவார்னா அந்த அவருடைய ரோல் ஒன்றுமே பேசப்பட்ட ரோலாகவே இல்லை. டபுள் ஆக்டில் கூட ரெண்டுமே யோக்கியமான ரோலாக தான் பண்ணுவார்.
அது ஒரு பீரியட்ல கேள்விப்பட்டிருக்கோம் சார். அவர் ரொம்ப அடமெண்ட், நான் வந்து கஷ்டப்படுறவன், அம்மாக்காக பாடுபடுறவன், குடும்பத்துக்காக பாடுபடுறவங்க, ரொம்ப யோக்கியமான கேரக்டர்ல மட்டும்தான் என்னை போர்ட்ரே பண்ணணும்னு சொல்லுவாரு.
மொதல் சீனே mgr படத்தில் நீங்கள் ஒன்றும் கவலையப்பட்டுக்க வேணாம். ஒரு குடிசையில் உட்காந்துருப்பார்.
<laughs>
அவங்க அம்மா வந்து உனக்கு பிடிச்ச கம்மங்கூழ் வச்சுருக்கேன்ப்பா அப்படின்வாங்க.
அவ்வளோ எளிமையான மனிதர்.
ஆஹா, எனக்கு பிடிச்ச கம்மங்கூழா, வெங்காயம் இருக்காமா? அம்பா இருக்குது. அதை கொடுத்தோன்னு அதை குடிச்சிட்டு சாப்பிட்டேன் ஆஹா அம்பாரு. உடனே நம்ம தாய்மார்கள் நம்ம குடிக்கிற கம்மங்கூழை குடிச்சிட்டு தான்ப்பா வாத்தியார் இருக்கார். இதுதான் ஃபஸ்ட்டு சீனு. அப்புறம் ரிக்ஷாவோ ஒரு கை ரிக்ஷாவோ ஏதோ ஓட்டிகிட்டு வருவார். கதாநாயகி ஒரு பெரிய காரில் வருவா. இவர் வண்டி இடிச்சு விடுவா. அவ பெரிய பணக்காரி. உடனே என்னம்மா ராணி வந்ததா செய்தின்னு பாட்டு பாடி அவளை கிண்டல் பண்ணி பண்ணு பண்ணு பண்ணுவார். பண்ண உடனே அப்புறம் அவள் லவ் பண்ண ஆரம்பிப்பாள். ஏழை ரிக்ஷாக்காரனை கோடீஸ்வர பெண்.
இதெல்லாம் சாத்தியமா சார்?
அதை வந்து ரிக்ஷா ஓட்டுற அத்தனை பேரும் என்னை வந்து மஞ்சுளாவும் லதாவும் ஜெயலலிதாவும் லவ் பண்ணுவாங்கன்னு அவனுக்கு நம்பிக்கை வருது.
ம்.
அந்த நம்பிக்கையை தான் அவர் படமே, வேற கதையே கிடையாது. அது திருலோகச்சந்தர் கிளீனாக எழுதுறாரு. அன்பேவா படத்தை போடும்போது கதையை சொன்னால் கம் செப்டம்பர் இங்கிலீஷ் படத்தை தான் அப்படியே எடுத்தாங்க தமிழில். அது ஒன்றும் சொந்த கதை இல்லை. அதை சொன்ன உடனே ஏன் ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்கன்னாரு. இப்போ எடுக்கிறவங்க பார்க்கலாம் அப்படின்னு. அவர் பிரபலம் ஆகி நடித்த படத்தில் அம்மா இல்லாமல் ஏழையாக இல்லாமல் பணக்காரனாக அவர் நடித்த படம் அன்பேவா தான்.
அந்த ஒரு படம்.
ஒரு ரோட்டரி கிளப்பில் பேசுகிற மாதிரி காட்டுவாங்க, பிளேனில் வர்ற மாதிரி காட்டுவாங்க, பெரிய பங்களா ஓனரு, பங்களாவில் தான் வாசம். ஒரு சின்ன சீனில் கூட ஏழைகளுக்கு அந்த அன்னதானம் கொடுத்த ஒரு ஒரு கிழவியை காட்டி பிடிச்சிக்கிட்டா அந்த மாதிரி சீனில் ஒன்று கூட கிடையாது. அந்த ஒரே ஒரு படம் தான். அந்த படம் ஓடிச்சு. அந்த படம் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஓடிச்சு. அதுக்கு MS Viswanathan ஒரு முக்கிய காரணம். மற்ற அந்த கதையை கம் செப்டம்பர் இங்கிலீஷ்லேயே நல்லா பிரமாதமாக போன படம்.
அப்ப அது உண்மையா சார்? அதாவது வந்து mgr வந்துட்டு நடிக்கிறப்பவே வந்து அவர் ஆட்சிக்கு வரணும், மீன் ஆட்சியில வேற மாதிரி ஆகணும், பிளான் பண்ணி தான் ஆடியன்ஸை கரெக்ட் பண்றதுக்காக அது மாதிரிலாம் நடிச்சாருன்றாங்க.
அந்த பிளான் பண்ணி தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்தார் அவர். அதில் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்ப கால, இப்போ mgr ஐ பற்றி பேசிட்டீங்க, அவர் ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ்காரர்.
அவரா சார்?
கதர் சட்டை போட்டுக்கிட்டு நெத்தியில் இதெல்லாம் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு படு பக்திமானாக வந்துக்கிட்டு இருந்தார். அந்தமான் கைது படத்தையெல்லாம் பாருங்க, படு பக்திமானா ஒருவர் சிகரெட் குடிச்சிட்டு வருவார் படம் பூரா. அப்படிப்பட்ட ஆள். வேலைக்காரி படம் வந்தது, சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பூரா நாத்திகம், திராவிட இயக்கம் வளருதுங்கிறது தெரிஞ்சுது. உடனே அங்கேருந்து இப்படி வந்தார், கலைஞர் கூட சேர்ந்தார். அதோட சிவாஜி எல்லாம் தான் கலைஞரோட இருந்தவங்க. இவர் ஆனால் இவர் கும்பகோணத்தில் தான் வாழ்க்கை இவருக்கு. வந்து சேர்ந்தார். சேர்ந்ததுக்கு பிறகு இவருக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்கல. மந்திரி குமாரி படத்தில் வந்து கலைஞர் வசனம், இவருக்கு ரோல் இல்லை, டம்மி பண்ணிட்டாங்க.
ம்.
அதில் வந்து வசனங்களுக்காக அந்த படம் ஓடிச்சு. பாட்டு வசனம் ரெண்டுக்காக ஓடிச்சு. அதில் அடையாளம் தெரியாமல் போனது mgr.
ம்ஹும்.
எஸ்.எஸ். நடராஜங்கிற வில்லன், எம்.என். நம்பியார் ரெண்டு பேர் பூந்து விளையாட்டாங்க. டயலாகுன்னா டயலாக் அப்படி பேசி தட்டாங்க. ஜி ராமநாதனுடைய மியூசிக்கு, திருச்சி லோகநாதனுடைய பாட்டு, வாராய் நீ வாராய் பாட்டு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு அது கலைஞருடைய வசனங்கள் அன்றைக்கி அந்த படம் அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுது. பராசக்திக்கு முன்னாடி கலைஞர் தன்னுடைய வசனத்தை காட்டின படம் அது மந்திரிகுமாரி. அதுக்கப்புறம் பராசக்தி வந்தது. உடனே பராசக்தி சூப்பர் டூப்பராக ஓடின உடனே கலைஞரோட கூட்டு சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ்னு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவர் mgr, PS Veerappa, கலைஞர், mgr 3 பேரும் சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ்னு ஒரு படத்தை ஆரம்பித்தாங்க, கம்பெனி ஆரம்பித்தாங்க. நாம்னு ஒரு படம் எடுத்தாங்க. Super flop. Parasakthi வந்த அடுத்த இதே கலைஞர் வசனம் எழுதி வந்த அந்த படம் ஒரு வாரம் கூட ஓடல, எடுபடவே இல்லை, அது போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கலைஞரோட வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே வந்தார். வந்து அப்போ திராவிட இயக்கங்கள் வளருதுன்னு தெரிஞ்சவொடனே இதில் தான் வந்துட்டார். நடுமத்தில் காங்கிரஸ் பெருசாக வருன்ற ஒரு சந்தேகம் அவருக்கு வந்தபோது தான் ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடித்தார்.
ம்.
அண்ணா என் தலைவர், காமராஜர் என் வழிகாட்டினார்.
டபுள் கேம் மாதிரி
ஒரு கேம் ஆடினார். அப்போ தான் அவரை எம்எல்சி ஆக்கி உட்கார வச்சுருந்தாங்க. கட்சியில் பெரிய ரகலாச்சு திமுகவில். அண்ணா கிட்ட போய் நின்ட்டாங்க, அவரை வெளியே அமிச்சாகணுன்ட்டாங்க. இப்போ இது அந்த ரகடான உடனே அவர் என்ன பண்ணார், நாம் இல்லாமல் இந்த கட்சி நடந்துருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு அப்போ இருந்தது. அண்ணாவை விட தான் பெரிய லீடருங்கிற எண்ணம் இருந்தது. அதில் வந்த சென்டென்ஸ் தான் அது.
ம்ஹும்.
எம்எல்சி பதவி ராஜினாமா பண்ணார். ராஜினாமா முந்தின நாள் காலையில் பண்ணுறாரு. அன்றைக்கி தான் என் கடமைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. மன்னாதி மன்னன் போன்ற படங்களெல்லாம் எடுத்த நடேஷ் ஆர்ட் பிக்சர் எடுத்த என் கடமைங்கிற பாட்டு இன்றைக்கி கேட்டிங்கன்னா பூந்து விளையாடுவோம். அவ்வளோ அற்புதமாக எம்எஸ்வி போட்டிருப்பார். அந்த படம் ரிலீஸ் ஆகுது. Morning show housefull, crown tax சொல்லுவாங்க, மெடிக்கல் காலேஜ் படித்த ஸ்டாண்டில் இருக்கு. ஹவுஸ்ஃபுல், டிக்கெட்டு இப்போ கிட்ட போக முடியல. நியூஸ் வருது, mgr எம்எல்சி பதவி ராஜினாமா செய்தார், திமுக விட்டு விலகுவதாக முடிவு அப்படின்னு. 6 மணி அடுத்து ஈக்காக்கல். 2 நாளில் படம் போயிடுச்சு. 2 நாளில் படம் ஃப்ளாப்.
அப்ப என்ன சார் பண்ணுவாங்க?
உடனே தெரிஞ்சது அவருடைய மிக மிக படுதோல்வியான படம். அந்த நடேஷ் அவர் பிக்சர் நடேசன் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டார் அந்த படத்தில். அப்பேற்பட்ட ஃப்ளாப். புரிஞ்சுது, அண்ணாவை எதிர்த்தோம்னா நம்ம கதை கந்தல்.
எல்லாம் காலி.
மரியாதை இறங்கிட்டார். மரியாதை இறங்கி அண்ணா இருக்கிறவன்னு வாலாட்டில் அவர் கலைஞர்கிட்ட தான் அவர் கலைஞர் இறங்கி போகிற சூழ்நிலை வந்து உபயோகப்படுத்திட்டார்.
இவர் இந்த மாதிரியான ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணாரு இல்லையா சார்? இப்ப இருக்க செலிபிரிட்டிஸ் பாத்தீங்கன்னா வெறும் விளம்பரத்துக்காகவே அலையோ அலன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்களே சார்.
என்னம்மா பண்ணுறது, படம் இல்லை. படம் இருந்தாக்கா படத்து மூலமாக தன்னை வந்து பெருசுப்படுத்திக்கலாம். இன்றைக்கி சினிமா இல்லை. இந்த எல்லா இளம் நடிகர்களும் என்ன பண்ணுவாங்க? இன்னும் 30 வருஷம் வாழ்ந்தாகணும், ஒரு வேலையும் இல்லை, என்ன பண்ணுவாங்க?
ஸோ சார் மீன் அந்த விளம்பரத்துக்கு அவங்க இது பண்ணி தான் ஆகணும்.
அது விளம்பரத்துக்காக இதை டைவர்ஸ் பண்ணுறது,
டான்ஸ் ஆடுறது
தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அது பண்ண, உடம்பு சரியில்லைன்றது, ஏதோ ஒன்று சிட்டன்ட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு யாருக்குமே தெரியாமல் ஒரு பற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கதை விடுறது, அப்புறம் அசிங்கமாக இருக்கிற ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை அசிங்கமாக இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூஸ் வேணும், செய்திகள் வேணும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
விளம்பரம், லைம் லைட், அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன வேணா லெவல்ல இறங்குவாங்க.
அதுக்காக என்ன முயற்சிமோ சினிமா திரும்பி வருங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அது போனது தான்.
இப்போ பாத்தீங்கன்னா எல்லா செலிபிரிட்டிஸுமே நம்ம ஊர்ல இல்லாத மண்டபமா சார், எல்லாம் போய் எதனால வெளிநாட்டுல மேரேஜ் பண்றாங்க? அதுவும் விளம்பரமா?
அது ஒரு விளம்பரம், அது ஒரு விளம்பரம். இங்கே நடந்தாக்கா ஏதாவது வந்து ஏதாவது ஊருக்காரன் ஏதாவது சொல்லிவிடுவான். வெளிநாட்டுக்கு போய்ட்டு அவனால் வர முடியாது, அது ஒரு பாதுகாப்பு இருக்குல்ல, அது ஒன்று இருக்குது.
நீங்களே வந்து ஒரு பதிவுல வந்து சொல்லியிருப்பீங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு வராங்களா ஆக்ட்ரஸ், அவங்க கிட்ட அழகு இருக்கும், இருந்தாலும் ஒரு சில பேரால தான் அதை ஸ்டாண்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு சொன்னா அந்த நயன்தாராவை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஃபீல்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜ்ல இப்போ டிவிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, செம்பருத்தி டீ.
டிவிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, வேற போய் பிஸ்னஸ் போயிடுச்சு. அது நல்லா அதான் வேற வழி இல்லையே.
நம்ம ஆட்கள் சாதாரண ஒரு முகத்தை விட ஒரு ஃபெமிலியரான டாப் மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் ஒரு விஷயத்தை வித்தாங்கன்னா கண்டிப்பா கண்ணை மூடிட்டு வாங்குவாங்கல்ல?
அதான் நான் தான் சொன்னேனே, போலியோ மருந்து வந்து மனோரமா மருந்துன்னு பேர்.
ஏன் சார்?
ஏன்னா அவங்க தான் விளம்பரம் பண்ணாங்க. மனோரமா வந்து போலியோ வேக்சின் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி பண்ணது பெருசாக எடுத்துட்டு அது அது அன்னைக்கு வந்து ஒரு பெரிய அந்த போலியோ தடுப்புக்கு அது பெரிய இதாக இருந்தது.
அது ஒரு விதமான ஒரு இதுதானே.
அந்த விளம்பரம் படம் தான் இப்போ கை கொடுத்துச்சு.
அப்போ செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரியான நிறுவனங்கள் கூட வந்து விக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபேஸை போட்டா நம்மளோட ப்ராடக்ட் கண்ணை மூடிட்டு வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்மா, கட்டடம் கட்டுறதுக்கு சிமெண்ட் இதுக்கு வந்து யாரோ ஒரு நடிகை போட்டு இது பண்ணுறாங்க.
இப்ப காசா கிராண்டேக்கு சிம்பு
அப்புறம் சிமெண்ட்டுக்கு நடிகைக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்பந்தமும் இல்லை, அந்த முகம்தான் சம்பந்தம்.
அப்புறம் இந்த ஃபேன்சி இதெல்லாம் இந்த டெலிஃபோனு கெலிஃபோன்லாம் வாங்குறதுக்கு வந்து ஒரு நடிகை வச்சு டான்ஸ் ஆட வச்சு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? சோப்பு சீப்புக்கெல்லாம் பண்ணாங்கன்னு அர்த்தம் இருக்குது.
சிரிப்பழகி ஸ்னேகா அவங்கள பத்தி சொல்லணும் சார். அதாவது சரவணா ஸ்டோர்ஸோட ஓனர் வந்து ஸ்னேகாவோட சிரிப்புக்காகவே ரொம்ப நாள் அடிமையா இருந்தாரு. அவங்களுக்கு நிறைய பங்களாலாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ அவர் தான் வந்து ஸ்னேகாலயா சில்க்ஸ் அப்படின்னு டி நகர்ல ஓபன் பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் ஒர்க்கர் அப்படின்றாங்க. இது உண்மையா சார்?
தெரியாது
உடனே தெரியாதுன்றாதீங்க சார்.
தெரியாது, சத்தியமாக தெரியாது,
ஏன் சார் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஸ்னேகா பத்தி தெரியலையா சார்?
நிச்சயமாக தெரியாது. ஆனால் அந்த அங்காடி தெருங்கிற படம் வந்து அந்த சரவணா ஸ்டோர்ஸை பற்றி வச்சு எடுத்ததா சொல்லுவாங்க.
அது உண்மை.
அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுங்க அப்படின்னு. அது மாத்திரம்தான் தெரியும்.
ம் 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 ம்
அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது உண்மைதான் இல்ல சார்?
நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையாங்கிறதுக்கு நமக்கு ஆதாரம் வேணும்.
ம் ம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப rajinikanth கூட வந்து எவ்வளவுதான் பிஸியான ஷெட்யூல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் பெரிய இடத்து ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னாலே அங்க போய் டான்ஸ் ஆடுவாரு, கண்டிப்பா அந்த இடத்துல கலந்துக்குவாரு அப்படின்றாங்க. இது வந்து ஒரு விளம்பரத்துக்காகவா இல்ல ஒரு பொழுதுபோக்குக்காக நினைக்கிறீங்களா?
அவருக்கு என்ன வேலை இருக்குது?
வேலை வெட்டி இல்லைன்றீங்களா?
வேலை வெட்டியெல்லாம் சும்மா உட்காந்துருக்காரு. பெரிய பணக்கார வீட்டில் கூப்பிடுறாங்க.
ம்.
போனாக்க சினிமாவில் நடித்தாலும் காசு கிடைக்குது இல்லை. 2 கோடி ரூபா கொடுத்தாங்களாமே அம்பானி வீட்டு கல்யாணத்தில்.
வா,
அந்த வாட்ச் கொடுத்தாங்கல்ல, ஒவ்வொரு வாட்சும் 2 கோடி ரூபாய். அது டெண்டுல்கர் வர்றாரு, வந்து அட்டன் பண்ணாருனாங்க. எனக்கு அப்பயே தெரியும் காசு இல்லாமல் வந்துருக்காங்க. ஏன்னா காசு இல்லாமல் டெண்டுல்கர் வீட்டை வாசப்படி கூட்டம் வெளியே வர
யார் வீட்டு வாசப்படியும் மிதிக்க மாட்டாரு. அவ்வளவு மணி மைண்டடா சார்?
ஏம்மா டெண்டுல்கர் ஏதாவது ஒரு இயற்கை ஒரு புயல் அடித்த போதோ ஒரு வெள்ளம் வந்த போதோ டெண்டுல்கர் ஒரு ரூபா கொடுத்தாருன்னு எங்கேயாவது காட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல.
ஒரு கிரிக்கெட் பிளேயர் எவனையாவது காட்டுங்க பார்க்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவான். நாகப்பட்டினத்தில் புயல் அடித்த போது விம்பிள்டன் சாம்பியன் 4 வருஷம் 4 தடவை சாம்பியனாக இருந்த ஃபெடரர் வந்தாமா நாகப்பட்டினத்தை வந்து மக்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு போனான்.
ம்.
உலகம் பூரா ஆடுற ஆட்டம், வெறும் இந்தியாவில் 4 ஸ்டேட்டில் ஆடுற கிரிக்கெட் ஆட்டம் இல்லை, உலகம் பூரா ஆடுற ஆட்டம். World champion, really world champion, 4 தடவை இருந்த ஃபெடரர் வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணான்.
உதவி பண்றாங்க. ஆனா நம்ம ஆளுங்க வேஸ்ட். ஏன் சார் கிரிக்கெட்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் போய் விளையாடுறாங்கல்ல சார், அவங்களுக்கெல்லாம் பயங்கரமா வந்துட்டு அங்க சல்லாபத்துக்கு பெண்கள் அழகழகான மாடல்ஸ் வருவாங்கன்றாங்களே சார்.
பணக்காரர் கேம் அது, high level game அது.
It's a game, but it's a true.
இருக்கலாம். கிரிக்கெட் மேலே இருக்கிற கிக் இருக்கவங்களாம் பாவம். எங்கள் காலத்தில் கிரிக்கெட் ஒரு பெரிய ஃபெஸ்டிவலுமா. 5 நாள் டெஸ்ட்டுங்கிறது ஃபெஸ்டிவல்.
ம்.
டெல்லி, பாம்பே, பெங்களூர், சென்னை, கல்கத்தா, இங்கே தான் டெஸ்ட் நடக்கும். வேறு எங்கேயும் நடக்காது. இந்த இடங்கள்ல தான் நடக்கும். இதில் அந்த சென்னை 5 நாள், 5 நாளும் சென்னையை நீங்கள் பார்க்கணுமே, பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். அது பெரிய ஹை லெவல் தான். அந்த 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 குடும்பத்து பெண்கள்லாம் அதுங்களுக்கு கிரிக்கெட்லாம் என்னன்னு கூட தெரியாது. 5 நாளைக்கு 5 விதமான ட்ரெஸ், 5 விதமான மேக்கப் ஆர்டிக்கல் எல்லாம் போட்டுட்டு மாடல் மாதிரி வந்து உட்காந்துருவாங்க. நான்லாம் கிராமத்து ஆசாமியா, கிரிக்கெட் ஆட தெரியுங்கிறது வேறு விஷயம். கிரிக்கெட் மேட்சுக்கு கூப்பிட்டாங்க. எங்கள் அண்ணன் வந்து கிரிக்கெட்டில் அந்த கிரிக்கெட் போர்டில் மெம்பர். அதனால் அவருக்கு டிக்கெட் வரும். அவர் சேலத்துலேருந்து சென்னைக்கு வந்து எங்களை கூப்பிட்டு போகிற எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. அப்போ ஜிம்கானா பெவிலியன் ஒன்று இருக்கும், காஸ்மோபாலிட்டன் கிளப் பெவிலியன் ஒன்று இருக்கும், எம்சிசி பெவிலியன் ஒன்று இருக்கும். பெரிய இடத்த ஆட்கள்லாம் அங்கே தான் உட்காருவாங்க, கோடீஸ்வரர்கள்.
சென்னையினுடைய பெரும் பெரும் பணக்காரர்கள் அங்கே உட்காந்து பார்ப்பாங்க, மற்றவங்களாம் கேலரியில் உட்காந்துருப்பாங்க. இதில் போனோம்னா அதில் நீங்கள் வந்து எம்சிசியில் உட்காடுறீங்கன்னா நீங்கள் ரொம்ப பெரிய ஆள். அதுக்கு அடுத்தது ஜிம்கானா, அதுக்கு அடுத்தது காசோபல்டன். எங்கள் ஆளுங்க மூணுலேயுமே மெம்பராக இருந்தாங்க. என்னை வந்து ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போகும்போது காசோபல்டன் இதில் கொண்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தேன், என் சொந்தக்காரங்க அந்த பொண்ணுங்கள்லாம் மேக்கப் பண்ணுறதும் ரெது பண்ணுறதும் ஒரு திருவிழா மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிரிக்கெட்டு உழுவ ஆரம்பிச்சது. அப்புறம் தாவூத் இப்ராஹிம் தான் கிரிக்கெட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியும்னு காட்டினான். அது ஒன்று கிரிக்கெட் கேமாக தான் இருந்தது. தாவூத் இப்ராஹிம் தான் ஷார்ஜா கிரிக்கெட்னு ஒன்று கிரியேட் பண்ணி அதில் இவ்வளோ சூதாடலாம்டா, இவ்வளோ ஒரு கேம்பிளிங்காக மாற்றலாம். இன்றைக்கி உலகத்தினுடைய மிகப்பெரிய கேம்பிளிங் அப்படின்னு எடுத்திங்கன்னா கிரிக்கெட்.
கிரிக்கெட் தான்.
கிரிக்கெட்
ஆக்சுவலாக நம்மளோட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஈவன் பாலிவுட்ல கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து கிரிக்கெட்டர்ஸை லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுறாங்களே சார்.
கிரிக்கெட்டை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஷர்மிளா டாகர்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க, எங்கள் காலத்தில் ரொம்ப ஃபேமஸ், அழகான ஆக்ட்ரஸ்ஸு, ஓவராகவும் ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆள் பெங்காலி அவங்க.
ம்.
நவாபா பட்டோடி கிரிக்கெட்டு கேப்டனாக இருந்தவர். முடிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தான் அது அவருடைய பையன் தான் சைஃப் அலி கான், சாரா அலி கான்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து ராஜாவாக இருந்து நவாபா இருந்து கிரிக்கெட் ஆடுறதை விட்டுட்டு அந்த பையன் சினிமாவுக்கு தான் வந்தான். கிரிக்கெட்டு திறமை வேணும், சினிமாவுக்கு லக் இருந்தால் போதுன்னு சினிமாவுக்கு தான் வந்தான்.
ஸோ மிக்க மகிழ்ச்சி சார். உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களோட கிங் டிவி நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.